நானே தான நன்னே நன்னானே. வண்டியூர் ஆத்தா வண்டியூர் மாரியம்மா வடக்கு முகம் கத்தவளே, வண்டியூர் மாரியம்மா வடக்கு முகம் கத்தவளே. வட்ட நல்லு ஆத்தா வட்ட நல்லு பொட்டழகி வண்டியூர் மாரியம்மா தன்னானே போட்டுக்க தன்னானே தன்னானே தான தன்னே தன்னானே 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 தான தன்னே தன்னானே தானானே தன்னானே தான நன்னே தன்னானே தானானே தன்னானே தான தன்னே நன்னானே. கூடலூர் அம்மா கூடலூர் கொண்டு மல்லி கும்பகோண செண்டு மல்லி, கூடலூர் கொண்டு மல்லி கும்பகோண செண்டு மல்லி கொண்டு வந்து உனக்கு கொண்டு வந்து கொடுக்கறேன்னு குணம் போல வச்சுக்கம்மா, கொண்டு வந்து கொடுக்கறேன்னு குணம் போல வச்சுக்கம்மா. காதோரம் லோலாக்கு ஜிமிக்கி காரி மாரியம்மா, காதோரம் லோலாக்கு ஜிமிக்கி காரி மாரியம்மா. கண்டானூறு ஆத்தா கண்டானூறு மாரியம்மா கண்ணு மைய போட்டுக்காரி, கண்டானூறு மாரியம்மா கண்ணு மைய போட்டுக்காரி. தன்னானே போட்டுக்க தன்னானே தன்னானே தான தன்னே தன்னானே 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 தான தன்னே தன்னானே தானானே தன்னானே தான நன்னே தன்னானே தானானே தன்னானே தான நன்னே நன்னானே. மஞ்ச முகத்தழகி மடப்புறத்து காளியம்மா, மஞ்ச முகத்தழகி மடப்புறத்து காளியம்மா. மஞ்சள் நல்ல அந்த மஞ்ச நல்ல சேலக்காரி மகிமையுடன் வாங்கிக்கம்மா, மஞ்ச நல்ல சேலக்காரி மகிமையுடன் வாங்கிக்கம்மா. தன்னானே போட்டுக்க தன்னானே தன்னானே தான நன்னே தன்னானே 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 தான நன்னே தன்னானே தானானே தன்னானே தான நன்னே தன்னானே தானானே நன்னானே தான நன்னே நன்னானே தானானே தன்னானே தான நன்னே நன்னானே. பராசக்தி நானே தான நன்னே நன்னானே. வண்டியூர் ஆத்தா வண்டியூர் மாரியம்மா வடக்கு முகம் கதவலே வண்டியூர்.